கோவையில் கோடை காலத்தையொட்டி தீயணைப்புத்துறை சார்பில் கல்லூரி மாணவர்களுக்கு தீ தடுப்பு வழிமுறைகள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. கோடை காலம் நெருங்கிய நிலையில் தீயணைப்புத்துறை சார்பில் பல்வேறு இடங்களில் தீ தடுப்பு வழிமுறைகள் குறித்து பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்படும். அதன்படி கோவை அரசு கலைக்கல்லூரியில் கோவை தெற்கு மண்டல தீயணைப்புத்துறை மற்றும் மீட்பு பணித்துறை சார்பில் தீ தடுப்பு வழிமுறைகள் குறித்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் தீயணைப்புத்துறை அதிகாரிகள் சிவராஜ், செல்வமோகன், முருகையன் ஆகியோர் முன்னிலையில் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறையினர் தீ தடுப்பு வழிமுறைகள் குறித்து செய்து காண்பித்தனர். இதில் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறையினர் பயன்படுத்தும் தீ தடுப்பு கருவிகள், தீ அணைப்பான் கருவிகளை உபயோகிக்கும் முறை, பேரிடர் காலங்களில் எவ்வாறு செயல்படுவது, தீயை கட்டுப்படுத்தும் முறைகள், முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகள் போன்றவை குறித்து செய்து காண்பித்தும் விளக்கம் அளிக்கப்பட்டது. மேலும் மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் கோவை அரசு கல்லூரி முதல்வர் உலகி, கல்லூரி பேராசிரியர்கள் உட்பட இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தீ தடுப்பு வழிமுறைகள் குறித்து தெரிந்து கொண்டனர்.